Come command. ஒரு டாக் வந்து பப்ளிக் பிளேஸில் எங்கே போனாலும் உங்கள் கண்ட்ரோல் இருக்கிறதுக்கு கம் அப்படின்னு கூப்பிட்டா டாக் வர்ற மாதிரி இருக்கணும். அந்த Come Command வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாத இடத்துல ஸ்டார்ட் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ரோடை தாண்டி உங்கள் டாக் போயிட்டாலோ, இல்லை நீங்கள் வெளியில் எங்கேயாவது ஒரு காட்டு பக்கம் எங்கேயாவது போகிறீங்க, களி டேம் அந்த மாதிரி போகிறீங்க அப்படின்னா கம் அப்படின்னா உங்கள் டாக் அங்கே உங்ககிட்ட வரணும். பாருங்கள், அந்த பப்ளிக் பிளேஸில் எவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குன்னு. இப்போ நான் வீட்டில் வந்து Come Command சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் இங்கேயே டிஸ்ட்ராக்ஷன் எதுவும் இல்லாத இடத்துல, இப்போ கொஞ்சம் ஆட்கள் கம்மியாக இருக்கிற இடம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய மால், சரியா? இப்போ நான் இங்கே இந்த பக்கம் ஆட்கள் மேலே போகிறாங்க வராங்க, சைடில் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கம்முன்னு சொல்லும்போது அந்த டாக் என்கிட்ட வரணும். நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னா, ஒரு 2 ட்ரீட்டை கையில் வச்சுக்கோங்க. உங்கள் நாய் எவ்வளோ குட்டியாக இருந்தாலும் சரி, உங்கள் டாக்கு ஒரு 7-8 வாரத்துலேருந்து ஸ்டார்ட். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் கார்த்திக் முருகேசன். இது காளி, நான் கார்த்திக். நான் ஒரு சர்டிஃபைட் டாக் ட்ரைனர். என்னுடைய ப்ரொஃபஷன் நான் ஒரு டாக்டர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Come Command. டாக் வந்து வான் கூப்பிட்டாலும் வரணும், கம்முன்னு கூப்பிட்டாலும் வரணும். ஏதோ ஒரு வேர்டை பிக் பண்ணி அதை நீங்கள் திரும்ப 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 உங்கள் டாக்கிட்ட ட்ரெயின் பண்ணி அதை ஒரு சாலிட் Come Command கூப்பிட்டா உடனே வர்ற மாதிரி இருக்கணும். அதுக்கு பேசிக் எப்படி பண்ணுறது? ஒரு ட்ரீட் வேணும், ஒரு லீஷ் வேணும், டிஸ்ட்ராக்ஷன், அதாவது எந்த கவனச்சிதறலும் இல்லாத இடத்துல இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணலாம். யா சரி. இப்போ Come Command நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன்றுமே சொல்லக்கூடாது. உங்கள் டாக்கு ஒரு 7-8 வாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வீட்டுக்கு வந்த உடனே மொதல் நாளே ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ட்ரீட்டை வச்சுக்கோங்க. நான் இப்படி நிற்கிறேன், ட்ரீட்டை மட்டும் இப்படி கையில் வச்சுட்டு இப்படி காமிச்சிட்டு அப்படி கூப்பிட்டு இப்படி ட்ரீட் இப்படி கையில் இப்படி மேலே தூக்குனீங்கன்னா அப்படியே உட்காரும். ஓகே, இதே மாதிரி ஒரு 4-5 தடவை ஒன்றுமே சொல்லாமல் ட்ரீட்டை மட்டும் வச்சுட்டு களி எஸ். இப்போ நான் லீஷ் அப்படி முன்னாடி லூஸாக விட்டுட்டு கம் ஒரு 2-3 தடவை நீங்கள் பண்ணதுக்கப்புறமா அந்த கம்முன்ற வேர்டை ஆட் பண்ணலாம். Good boy. So கம்முன்னு சொல்கிறதுல ஒரு எனர்ஜி இருக்கணும். நீங்கள் வந்து முதல்ல 2-3 தடவை கம்முன்ற வேர்டை சொல்லாமல் நீங்கள் அதை கூப்பிடும்போது டாக் உங்களை நோக்கி வரும். ஸ்டே, குட் பாய். ஸோ இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க இவங்கெல்லாம் கிராஸ் பண்ணும்போது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அது எந்த நேரத்தில் அது வந்து அது ஒரு த்ரெட்டாக நினைக்குதோ அப்போ ரியாக்ட் பண்ணிடும் டாக். அதனால் வந்து சோஷியலைசேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து நம்ம மறுபடியும் கம் கமாண்டை பார்க்க போகிறோம். Come, S, stay. இப்போ நான் இங்கே கொஞ்சம் லாங்காக போயிட்டு களி கம்.
இப்போ கொஞ்சம் அந்த டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும்போது தெரியுதா? இப்போ நான் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகும்போது அவன் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நான் உடனடியாக அதை கரெக்ட் பண்ணி இழுக்கக்கூடாது. அதை திரும்ப திரும்ப அதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேஸில் ப்ராக்டிஸ் பண்ணணும். காளி கம். முதல்ல ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸில் ஆரம்பிங்க, அப்புறமா லாங் டிஸ்டன்சஸில் பண்ணலாம். It's okay பாடி. காளி செட். இப்போ அந்த பக்கம் ஆட்கள் போகிறது வர்றது எல்லாத்தையும் சுற்றி யார் போனாலும் வாட்ச் பண்ணுறான். Kali come. Good boy, sit. First நீங்கள் வந்த உடனே குட் பாய்னு ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு குட் பாய் குட் கேர்ள் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு ட்ரீட் கொடுங்க. ஸோ ரூல் நம்பர் 1, ஒன்றுமே சொல்லாமல் முதல்ல அப்படியே கூப்பிடுறது. ட்ரீட்டை மட்டும் காமிச்சு அப்படியே கூப்பிட்டு குட் பாய். அப்புறம் ஒரு 4-5 அடி தள்ளி போயிட்டு அவனை வர வைக்கலாம். இப்படி இந்த மாதிரி என்விரான்மெண்ட்டில் பண்ணும்போது இங்கே பாருங்கள், ட்ரீட்டுக்கே ஃபோக்கஸ் பண்ணாலும் பரவாயில்ல, குட் பாய். உங்கள் பக்கம் ஃபோக்கஸ் வர்றதுக்கு, வெளியில் இருக்க டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எது இருந்தாலும் உங்கள் பக்கம் ஃபோக்கஸ் வர்றதுக்கு இது கட்டாயமாக உதவும். இதை முதல்ல வீட்டுக்குள்ளே வச்சு பண்ணுங்கள், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் பண்ணலாம். அதுக்கப்புறமா நீங்கள் பேரை சொன்னாலே வந்துடும், கம்னு கூட சொல்ல வேண்டியதில்லை. இப்போ ஒரு தடவை பாருங்க, காளி கம். எஸ், இதே மாதிரி டிஸ்டன்ஸை கூட்டிகிட்டே போகணும். ஸோ இந்த Come Command நிறையா நேரங்களில் உங்களுக்கு உதவும். வெளியில் உங்கள் டாக் எங்கே போனாலும் உங்கள் டாக் கண்ட்ரோல் இருக்கிறதுக்கு வேணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு 5-6 அடி லீஷ் போட்டுட்டு அதை பண்ணுங்கள். அப்போ தான் அதை ரீடைரக்ட் பண்ணுறதுக்கு உதவும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீட்டை சுற்றி பண்ணும்போது ஒரு 15-20 அடி லீஷ் போட்டுட்டு லாங் டிஸ்டன்ஸில் விட்டு அப்புறம் பண்ணுங்கள். அப்புறம் லீஷ் இருந்தாலும் ஒன்று தான், இல்லாட்டியும் ஒன்று தான், டாக் கூப்பிட்டாலே வந்துடும். ஓகே, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கமாண்ட். எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் சொல்லுங்கள். உங்களுக்கு இன்னும் பர்சனலைஸ்ட் கைடன்ஸ் வேணும்னா என்கிட்ட இருக்கிற ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுடைய கொஸ்டின்ஸ், ட்ரைனிங் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ், கேர் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்கலாம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட முக்கியமான ஒரு ட்ரைனிங் வீடியோவோட உங்களுக்கு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum dog trainer Tamil.